12 வருஷம் பெரும்பாடுள்ள ஸ்திரீ அந்த நேரத்துல தான் என்ன பண்றா, அந்த கூட்டத்தோட வந்து இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டனால சுகமடைகிறா. இது நிமித்தம் கொஞ்சம் இயேசு பேசிட்டு இருக்கிறாரு, கொஞ்சம் தாமதம் ஆகிட்டே இருக்கு. உடனே அந்த யவீருவின் வீட்டில இருந்து ஆள் வராங்க. யவீருவே, நீ போதகரை வருத்தப்படுத்த வேண்டாம், உன் மகா இறந்து போயிட்டா, இனி ஏன் அவரை வருத்தப்படுற, அவரை விட்டுட்டு நீ வா, உன் மகா செத்து போயிட்டா, நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப இயேசு சொல்றாரு, யவீருவே நீ பயப்படாத, விசுவாசம் உள்ளவனாயிரு.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. மக இறந்துட்டான்னு செய்தி வந்துட்டு, ஆனாலும் இயேசு சொல்றாரு நீ விசுவாசமாயிரு அப்படின்னு சொன்ன உடனே அப்ப என் மக செத்து போனாலும் உயிரோட வந்துருவா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. அப்ப இயேசு கூட போகும் பொழுது இயேசு என்ன பண்ற, அவங்க வீட்டுல போய் எல்லாரும் என்ன பேர் ஒப்பாரி வச்சு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வீட்டுல மரணம் வந்தாலும் என்ன பண்ணிடுவாங்க, ஒப்பாரி வச்சு அழ ஆரம்பிச்சிருவாங்க. அதே போல அந்த பொண்ணு மரித்து போய்விட்டால் எல்லாரும் ஒப்பாரி வச்சு அழ ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இயேசு அவருடைய சிஸ்டர்கள் உள்ள போறாங்க, எல்லாரையும் வெளியே அனுப்புங்க. அனுப்பிட்டு பேதுரு, யாக்கோபு, யோவான், அப்புறம் அந்த பொண்ணோட அப்பா அம்மா மட்டும் இருங்க, எல்லாரும் வெளியே போங்கன்றாரு. உடனே அந்த பெண்ணை பார்த்து தலித்தாகுமி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, சிறு பெண்ணே எழுந்துரு என்று அர்த்தம். உடனே செத்து பொண்ணு அந்த பொண்ணு எந்திரிச்சு உட்கார்ந்தாள்.
அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
உடனே இயேசு சொன்னாரு, இவளுக்கு சாப்பாடு கொடுங்க.
ஆமென்.
மரித்தவள் உயிரோட வந்தாள். அந்த யவீரு இயேசுவை உண்மையாய் கூப்பிட்டார். உண்மையாய் போய் கூப்பிடுறார், இயேசுவே வாங்க, மரண போராட்டத்துல இருக்கா என் மகா, எப்போ சாவன்னு சொல்ல முடியாது, நீங்க வந்தீங்கன்னா நிச்சயமா என் மகா பிழைச்சுக்கிடுவா அப்படின்னு அவர் உண்மையாகவே இயேசுவை கூப்பிட்டதுனால இயேசு வந்து மரித்தவளை உயிரோட எழுப்பினார்.
ஆமென்.
ஆமென், அல்லேலூயா. மக மரிச்சு போயிட்டா, ஆனாலும் கூட இவன் என்ன பண்றாரு, இயேசு வாரேன்ட்டாரு, இயேசு நீ விசுவாசம் உள்ளவனா இருன்னு சொல்லிட்டாரு, என் மகா பிழைச்சு கொடுவா. அல்லேலூயா. அப்ப நாமும் கூட எந்த சூழ்நிலையிலும் இயேசுவை உண்மையாய் கூப்பிட்டீங்கன்னா நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். எந்த சூழ்நிலை இருந்தாலும் இயேசு வந்து உங்களுக்கு உதவி செய்து உங்களை ரட்சிக்கிறவராய் இருக்கிறார், உங்களை போராட்டத்திலிருந்து விடுவிக்கிறவராய் இருக்கிறார், உங்களை பிரச்சனையிலிருந்து காக்கிற தெய்வமாய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அப்ப நம்ம இயேசுவை கூப்பிடும் பொழுது எப்படி கூப்பிடணும்?
உண்மையா கூப்பிடணும். சரி கூப்பிட்டு பார்ப்போம், கிடைச்சா அற்புதம் நடக்கட்டும், கிடைக்கலன்னா போயிட்டே இருக்கணும், இதான் விதி நினைச்சுக்கிட வேண்டியதான்.
Paired.
அப்படி அல்ல, இயேசுவை கூப்பிட்டா நிச்சயமா எனக்கு விடுதலை தான் அப்படின்னு சொல்லி நீங்க உண்மையா என்ன செய்யணும்? அவரை கூப்பிடணும். பாஸ்டர் சொல்றாரு இயேசுவை கூப்பிடு கூப்பிடுங்காரு, சரி கூப்பிட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடாது. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் இயேசுவை நோக்கி கூப்பிடும் பொழுது நிச்சயமாக இந்த பிரச்சனையை மாற்றி தருவார் என்று சொல்லி நாம் கூப்பிடும் பொழுது கர்த்தர் நமக்கு என்ன செய்வாரு? விடுதலையை தருவார், தேவைகளை சந்திப்பார், பிரச்சனையை மாற்றுவார். ஆமென், அல்லேலூயா. அப்ப இந்த சங்கீதத்துல கர்த்தர் மூன்று காரியத்தை கற்றுத்தந்தார். முதலாவதாக நாம் என்ன செய்யணும் கற்றுத்தந்தார். கர்த்தர் செய்த நன்மையை துதிக்கிறதோடு மாத்திரமல்ல, அதை மற்றவர்களுக்கும் அந்த நற்செய்தியை, அற்புதமான காரியங்களை, அதிசயமான காரியங்களை, ரட்சிப்பின் சுவிசேஷத்தை, ரட்சிப்பின் அனுபவத்தை, சந்தோஷத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். இரண்டாவதாக கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்று பார்த்தோம். கர்த்தர் இரக்கமுள்ளவர், மனதுருக்கமுள்ளவர், நீடிய கிருபையுள்ளவர், அவர் அன்புள்ளவர் என்பதை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. மூன்றாவதாக கர்த்தரை நாம் உண்மையாய் நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நமக்கு உதவி செய்கிறவராய் இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். அல்லேலூயா. அப்ப எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நீங்க உண்மையா கூப்பிட்டு பாருங்க, உள்ளத்திலிருந்து உண்மையா கூப்பிட்டு பாருங்க, நிச்சயமாக உங்க பிரச்சனையெல்லாம் மாறிவிடும். அல்லேலூயா. அப்ப கர்த்தர் தாமே இந்த மூன்று காரியங்களை நம்மோடு பேசினார். இந்த மூன்று காரியங்களை நம்ம வாழ்க்கையில நம்ம அதை செயல்படுத்துவோம். கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை நன்கு புரிந்து கொள்வோம். அவரை உண்மையாய் கூப்பிடுவோம். கர்த்தர் செய்த மகத்துவமான காரியங்களை மற்றவர்களுக்கு அறிவிப்போம்.